இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Breakfast Recipe, வாழைப்பூ அடை தோசை. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாழைப்பூ வச்சு கூட்டு பொரியல் தான் செய்வோம். ஆனால் குழந்தைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது போல் அடை தோசை செய்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தெல்லாம் சேர்த்து செய்திருக்கோம். சத்தாகவும் இருக்கும்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை முதல்ல ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே கப்புலேயே ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். கொஞ்சம் அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். ஊறி வரும்போது சின்ன பாத்திரத்தில் சரியாக வராதுன்னு. இப்போது இது கூடவே பருப்பு சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே கப்புலேயே அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு முறை அலசிக்கலாம். திரும்ப தண்ணி ஊற்றி வச்சு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு வந்துட்டேன். இதை ரெண்டு மூணு முறையாக அரைச்சிக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். இதில் பாதி சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோடையே நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதே போலயே மீதி இருக்கிறதையும் அரைச்சிக்க போகிறேன். இப்போது கடைசியாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது அரைச்சிட்டு வந்ததை இந்த மாவு கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நறுக்குன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடையே நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை ஒரு தோசை மாவு பதத்தில் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இதை சுட்டெடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் தோசை பேன் வச்சுருக்கேன். நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு கொஞ்சம் திக்காகவே பரவலாக்கிக்கலாம்.
மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கணும். நல்லா எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே அடை தோசை செய்துக்க போகிறேன். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி செய்திருக்கேன். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் இது போலவும் அடை தோசை செய்து கொடுக்கலாம். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.